இழந்து போன உயிர் மீட்சி. உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? சங்கீதம் 85:6. தேவ ஜனங்கள் தேவனிலே களிகூற வேண்டும், தேவனிலே மகிழ்ச்சியாயிருக்க வேண்டும், சந்தோஷமாய் அவரை துதித்து களிகூற வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பமாயிருக்கிறது. அதுவே உண்மையான எழுப்புதல், உண்மையான உயிர் மீட்சி. உங்களுடைய வாழ்க்கையில் தேவனில் களிகூறும் அனுபவம் உண்டா? பலர், ஐயா, எங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்கின்றன, அப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் நாங்கள் எப்படி கர்த்தரில் களிகூர்ந்து இருக்க முடியும் என்று கேட்கிறார்கள். தாவீதுக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் போராட்டங்களும் இருந்ததினால்தான் தாவீது கர்த்தரை நோக்கி, உமது ஜனங்கள் உம்மிலே மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ என்று ஜெபித்தார். சங்கீதம் 85:6. கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு உலர்ந்த எலும்புகள் போன்று நம்பிக்கை இல்லாமல் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களின் சிறையிருப்பை மாற்றினார். மறுபடியும் அவர்களை இஸ்ரவேல் தேசத்துக்கு கொண்டு வந்து உயிர்ப்பித்தார். அவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறியது. வேதம் சொல்கிறது, கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். சங்கீதம் 14:7 மற்றும் 53:6. இது ஒரு தேசத்துக்கு மட்டுமானதல்ல, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் சிறையிருப்பை மாற்றி கர்த்தரில் மகிழ்ந்திருக்கும்படியான காலங்களை நமக்கு கொண்டு வருகிறார். அன்னாளுக்கு மலடு சிறையிருப்பாயிருந்தது. அதன் நிமித்தம் எவ்வளவோ நிந்தைகளையும் அவமானங்களையும் அடைய வேண்டியதாயிற்று. ஒருவேளை கர்த்தருடைய ஆலயத்துக்கு சென்ற அன்னாள் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்து, ஆண்டவரே, நான் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் என்னுடைய கர்ப்பத்தை உயிர்ப்பிக்க மாட்டீரோ என்று கண்ணீரோடு கேட்டிருந்திருக்க கூடும். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு மறுமலர்ச்சியை உண்டாக்கினார். சாமுவேலை அவள் கர்ப்பம் தரித்த போது அவளுடைய உள்ளத்திலும் குடும்பத்திலும் மகிழ்ச்சி ஆரம்பமானது. நீங்கள் கர்த்தரிலே மகிழ்ந்திருக்க வேண்டுமானால் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளும் போது மட்டுமல்ல, ஆத்துமாவிலே ரட்சிப்பு உண்டாகும் போதும் அதிக மகிழ்ச்சி உள்ளவர்களாய் இருப்பீர்கள். வேதம் சொல்கிறது, என் ஆத்துமா கர்த்தரில் களிகூர்ந்து அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும். சங்கீதம் 35:9. அன்னாளுக்கு சாமுவேல் கிடைத்ததினால் உண்டான சந்தோஷத்தோடு கூட, அன்னாளுக்கு சாமுவேல் கிடைத்ததினால் உண்டான சந்தோஷத்தோடு கூட கர்த்தர் ரட்சிப்பின் சந்தோஷத்தையும் கொடுத்ததினாலே அவள் எப்படி களிகூர்ந்து கர்த்தரை துதித்தாள், பாடினாள், ஆராதித்தாள் பாருங்கள். 1 சாமுவேல் 2:1. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையையும் உயிர்ப்பிப்பார், ஆவிக்குரிய ஜீவியத்தையும் உயிர்ப்பிப்பார். எவ்வளவோ துக்கத்தையும் துன்பத்தையும் அனுபவித்த உங்களுக்கு இனி களிகூறுதலின் நாட்கள் உண்டாகும். ஆகவே கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருக்க தீர்மானியுங்கள்.